ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கருணாவும் இந்துமதியும் வீட்டு வாசலில் நின்றுட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜெயந்தி ஆராத்தி எடுத்து அவங்க வீட்டுக்குள்ளே வர சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே வராங்க. வந்து வந்துமே வந்து சுகுணாவும் அவங்க ஜெயந்தியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, போய் விளக்கத்துமா அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்துமதியும் போய் விளக்கத்துறதுக்காக போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு வித பயத்தோடையே இருந்துட்டு இருக்கவும் உடனே நீ பயப்படாத, போய் விளக்கேத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ தானே புதுசாக வந்திருக்கிற, அதனால தான் உனக்கு இப்படி இருக்குது, எங்களுக்கு இதெல்லாம் பழகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி போய் விளக்கேற்றவும் விளக்கத்தி முடிச்சதுமே அடுத்தது வந்து இந்துமதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போ கிருபா வந்து ரூபா தருவாரோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, அப்பா இவ்வளோ நேரம் ஆச்சுதே, இந்துமதி வந்து பணத்தோட வருவாளப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவ இப்போ தானமா போனா கண்டிப்பா பணத்தோட வருவா அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து தீபா வந்து ஒரு வித பயத்தோட இருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்துமதி மேல நம்பிக்கை இருக்குப்பா, ஆனா அந்த கிருபா வந்து ரூபா கொடுப்பானா இல்லையான்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, அப்படி மட்டும் அவன் கொடுக்கலன்னா என்னோட வாழ்க்கையே அவ்வளோதான், அதோ கதி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து கார்த்தியோட அம்மா வந்து என்ன பணம் கொண்டுட்டு வருவாளா இல்லையா அவன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பா என் பொண்ணு வந்து சொன்ன வாக்க அவ காப்பாத்துவாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் ஏன் சொல்லிட்டு இருக்கிற, ஆனால் பணத்தை காணலையே, அவ போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இங்கே பாரு உங்களுக்கு நான் வந்து ஒரு மணி நேரம் தான் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளேயும் பணம் வந்தால் என் பையன் வந்து இவ கழுத்தில் தாலி கட்டுவான், அப்படி இல்லைன்னா என் பையனை அழைச்சிட்டு நான் மண்டபத்தை விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே தீபாவும் அவங்க அப்பாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து தீபா சொல்றாங்க, அப்பா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, இந்த மாதிரி வருவாளா மாட்டாளா அப்படிங்கும்போது ஏன் அப்படி பேசிட்டு இருக்கிற, உனக்காகத்தானே அவ வாழ்க்கையே வந்து தியாகம் பண்ணிட்டா, அப்படி இருக்கும்போது நீ இந்துமதியை மட்டும் சந்தேகப்படாதம்மா, கண்டிப்பா அவ பணத்தோட வருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து இந்துமதியை தான் காட்டுறாங்க. அப்போ இந்துமதி வந்து கிருபா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க சொன்ன மாதிரிக்கு தான் நான் நடந்துகிட்டு இருக்கிறேன், தயவு செய்து எனக்கு பணத்தை கொடுங்க, அந்த பணத்தை கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்போ தான் எங்கள் அக்கா கழுத்துல அந்த கார்த்தி தாலி கட்டுவாரு அப்படின்னு சொல்லவும், என்னம்மா வந்ததுலேருந்து பணம் பணம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்போ தானே இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, அதுக்குள்ளேயுமா உனக்கு அவசரம் அப்படின்னு கிருபா வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணி அவங்க வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் அதை பார்த்துட்டு இந்துமதி வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருக்கிறாங்க. இவர் பணம் தருவாரா இல்லையான்னு தெரியலையே, இந்த பணத்துக்காக தானே என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்ணி இருக்கிறேன், எங்கள் அக்காவோட வாழ்க்கை இதில் தானே அடங்கி இருக்குது, அங்கே என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து கருணா கிட்ட வந்து இந்துமதி சொல்றாங்க, நீங்களாவது உங்க அண்ணன்கிட்ட பேசி பணத்தை வாங்கி கொடுங்க அப்படிங்கவும், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நான் வந்து உனக்காக எங்க அண்ணன்கிட்ட பேசுறதாவது அதெல்லாம் நடக்கவே நடக்காது, அதெல்லாம் நினைச்சிடாத, எங்க அண்ணனை எதிர்த்து நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது, அப்படி இருக்கும்போது உனக்காக நான் பேசுறதா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்றதாங்க. இப்படி சொன்னதுமே எப்படிங்க நீங்க வந்து இதெல்லாம் வந்து எனக்காக பேச மாட்டீங்களா, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கவும், எங்க பாரு இதெல்லாம் நீ நினைச்சிட்டு இருக்காத, அதெல்லாம் வந்து என்னால பேச முடியாது, அவர் கொடுத்தாக்கி நீ வாங்கிட்டு போ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கருணா பாட்டுக்கு போகவும் அப்போ வந்து இந்துமதி வந்து கிருபாட்ட திரும்பவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க தயவு செய்து பணத்தை கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுது அப்படிங்கவும் உடனே கிருபாவோட அப்பா வந்து இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்னடா நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், அந்த பொண்ணு வந்து பணம் பணம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா, என்னதான் ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சுகுணாவும் ஜெயந்தி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா அவன் தான் பேச மாட்டேங்கிறான், நீங்களாவது சொல்லு அப்படிங்கவும் அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க அவங்க மண்டபத்தில் நடந்தது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே கிருபாவோட அப்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன காரியம்டா பண்ணியிருக்கிற, ஒரு பொண்ணோட பாவத்தை இப்படி சம்பாதிச்சுட்டு வந்திருக்கிறீங்களே, எதுக்காக இப்படிலாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே கிருபா சொல்றாங்க, அப்பா நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன், இந்த விஷயத்துல நீங்க தலையிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது இங்க பாருங்க, நீங்க வேற எந்த விஷயம் பண்ணாலும் சரிதான், ஆனா ஒரு பொண்ணு விஷயத்துல நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. பணத்துக்காக இப்படி போய் கல்யாணம் பண்ணி உன் தம்பிக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறியே, இது வந்து பாவம் கிடையாதா? அந்த பொண்ணோட மனசை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டே அப்படிங்கவும், என்னப்பா நீ ரொம்ப தான் நல்லவன் ஆயிட்ட, நல்லவனா கொஞ்சமா மாற வேண்டியதுதான், நீ ஓவரா தான் நல்லவன் ஆயிட்ட, இங்க பாரு இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கும்போது எங்க விஷயத்துல என்னை தலையிடாதுன்னு நான் உன்ட்ட அப்பமே சொல்லிட்டேன் அப்படிங்கவும் அப்போ உடனே தீனதயான்னு சொல்றாங்க, அந்த பொண்ணோட முகத்தை பார்த்தாலே வந்து பாவமா இருக்குடா, அந்த பொண்ணுகிட்ட சொன்ன மாதிரிக்கு அந்த பணத்தை கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப கிருபா சொல்றாங்க, ஏன்பா நீங்க பேசாம அமைதியா இருங்க, இது எங்களுக்குள்ள இவ்வளவு விஷயமாக்கும், நீங்க இதுல தலையிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் இப்ப இந்துமதி வந்து கிருபாட்ட சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரிக்கே தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது தயவு செய்து அந்த பணத்தை கொடுங்க, இதுலதான் எங்க அக்காவோட வாழ்க்கையே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருபா கிட்ட அவன் வந்து இந்துமதி கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஜெயந்தி சுகுணாவும் பேசிட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த பொண்ணு இந்த அளவுக்கு கெஞ்சி ஜெயந்தி கேட்டுட்டு இருக்கிறா, ஆனா அவர் மனசு கொஞ்சம் கூட இறங்கவே மாட்டேங்குது, இவனுங்களுக்கெல்லாம் வந்து என்னதான் வந்து வரப்போதோ தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கவும் அப்போ வந்து இந்துமதி வந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தீனதயால வந்து சொல்றாங்க, அழாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுகிட்ட வந்து நீ மாட்டிக்கிட்டேயம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து இங்க இந்துமதி வந்து தீபாவை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க அக்கா வந்து என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ தெரியலையே, அது மட்டும் இல்லாம கார்த்தியோட அம்மாவை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அவங்க பணத்தை கேட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க, இப்ப அங்க என்ன நடக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பதட்டமா இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. அப்ப அவங்க அப்பாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா அவங்க கொடுத்த ஒரு மணி நேரம் முடிய போகுதுப்பா, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, என் கழுத்துல மட்டும் தாலி ஏறலன்னு வச்சுக்கிடுங்களேன், திரும்பவும் நான் வந்து அந்த முடிவை தான் எடுப்பேன் நான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து தீபாட்ட வந்து அவங்க அப்பா சொல்றாங்க, அங்க பாருமா, எனக்கு என் பொண்ணு மேல நம்பிக்கை இருக்கு, உனக்கு உன் தங்கச்சி மேல நம்பிக்கை இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல, ஆனா இந்துமதி அவ சொன்ன வார்த்தையை கண்டிப்பா காப்பாத்துவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீங்க இப்படிதான்ப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா இவ்வளவு நேரம் ஆச்சுது ஆளை காணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க என்ன ஆச்சுது, நான் கொடுத்த டைம் முடிய போதுன்னு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, பணம் வந்து என் கைக்கு சேரலைன்னா அதுக்கு பிறகு யார் என்ன சொன்னாலும் சரிதான், நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி சொல்ல சொல்ல தீபா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்கம்மா நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பா என் ப பொண்ணு வந்து பணத்தோட வருவாம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்குமா அப்படிங்கும்போது நீங்க இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நேரம் தான் ஆயிட்டே இருக்கு தவிர பணத்தை காணல, இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா மண்டபத்துட்டு நான் என் பையனை அழைச்சிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கவும் அப்ப தீபா வந்து அழறாங்க. அப்ப வந்து அவங்க அப்பா வந்து சொல்றாங்க, என்ன ஆச்சோ தெரியலையே, இந்த மாதிரி பணத்தோட வாரம் தானே சொல்லிட்டு போனா என்ன ஆச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. வேண்டாம், அவங்க என்ன சூழ்நிலை இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்தோம்னா வந்து இந்துமதி வந்து கிருபாட்டை வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடக்கிறேன், தயவு செய்து எனக்கு பணத்தை மட்டும் கொடுங்க, அதை கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்துருந்தேன், அதுக்கு பிறகு நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடக்கிறேன் அப்படிங்கவும், என்னம்மா உன்னை பெரிய தைரியமான பொண்ணு நினைச்சேன், ஆனால் என்னன்னா நீ இந்த அளவுக்கு வந்து வந்துட்ட, பணத்துக்காக நீ இப்படி கெஞ்ச ஆரம்பிச்சிட்ட, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு அப்படிங்கும்போது அப்போ கிருபாவோட அப்பா சொல்றாங்க, இங்கே பாருடா, ஒரு பொண்ணோட பாவத்தை இந்த மாதிரிக்கு சம்பாதிச்சுக்கிடாதீங்க, அவள் வந்து பணத்தை வந்து கேட்டுட்டு இருக்காளா, அவளுக்கு அந்த பணத்தை கொடுங்க, பணத்துக்காக தானே உங்ககிட்ட வந்து அவள் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறா, எதுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ வந்து லேஸ்பட்டவ கிடையாது, இவ எப்பேற்பட்டவன்னு எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இன்னும் தானே என் ஆட்டமே தொடங்குது, இவ வந்து என்னெல்லாம் என்னை போட்டு கஷ்டப்படுத்தி இருக்கிறா, இவளை நான் சும்மா விட்டுருவேனா என்ன அப்படிங்கும் போது அப்போ தீனதயான் வந்து கோவத்தோட கேட்குறாங்க, இப்ப நீ பணத்தை கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சரிப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன இந்து உனக்கு பணம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாங்க எனக்கு பணம் வேணும், தயவு செய்து கொடுங்க, அங்கே டைம் ஆயிட்டே இருக்குது, எங்கள் அக்காவோட வாழ்க்கை இதில் தாங்க இருக்குது, இந்த பணத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, சரி உனக்கு பணம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து இந்துமதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சுகுணாவும் ஜெயந்தி நினைக்கிறாங்க, நல்ல வேலையா அவங்க மனசு இப்ப மாதிரி இறங்குச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து கிருபா வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே இந்துமதிட்ட கொடுக்குறாங்க. அங்க பாரு, இது கொடுத்துட்டு உடனடியா நீங்க வந்து ஆகணும், உடனே நீ அங்கெல்லாம் நின்றுட்டு இருக்க கூடாது, அதுவும் உங்க அக்கா கல்யாணத்தை பாக்குறேன் வைக்கிறேன்னா சொல்லிட்டு இருக்க கூடாது, பணத்தை கொடுத்தோமா உடனே இங்க வந்தோமான்ட்டு இருக்கணும் அப்படிங்கவும் உடனே இந்துமதி சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரிக்கே நான் கேட்டு நடக்கிறாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா தீபா வந்து அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்கப்பா இந்துமதி வர மாதிரிக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கார்த்தியோட அம்மா அங்க வந்துருந்தாங்க. இங்க பாருங்க உங்க பொண்ணு வந்து பணத்தை கொண்டுட்டு வர மாதிரிக்கு தெரியல, நான் என் பையனை அழைச்சிட்டு நான் பாட்டுக்கு கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாடா இதுக்கு மேல இந்த மண்டபத்தில் நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது, வாங்க நம்ம எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும் அப்போ வந்து தீபா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. தீபாவோட அப்பாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. கரெக்டா பார்த்தோம்னா இந்துமதி அங்க வந்துருந்தாங்க. இந்துமதி வந்ததுமே அப்பா இந்துமதி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க ஓடி வராங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே இந்துமதி பார்த்தோம்னா அவங்க பணத்தை கொண்டு கொடுக்குறாங்க. அந்த பணத்தை பார்த்ததுமே கார்த்தியோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ பணத்தை கொண்டு தந்துட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க இந்துமதியோட அப்பா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த பணத்துக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியுதுமா, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிப்பா நான் கிளம்புறேன், அக்காவோட கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும் அப்படிங்கும்போது, என்னம்மா கிளம்புற, தீபாவோட கல்யாணத்தை பார்த்துட்டு போமா அப்படிங்கும்போது, இல்லப்பா அந்த குடுப்பன்னு எனக்கு இல்லப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு இந்துமதி அழுதுகிட்டே போறாங்க.